சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை மேலப்பசலை பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அரிமண்டபம் ராஜாக்கள் குடியிருப்பு சுந்தரவள்ளி ஐயனார் கோவிலில் முளைப்பாரி உற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முளைப்பாரி என்றால் என்ன, அதன் சிறப்புகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
அம்மனுக்கான திருவிழாக்களில் முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது தொன்று தொட்டு நிலவி வரும் மரபு. அம்மன் கோயில்களில் இருக்கும் ஊர்களில் கோயிலுக்கு அருகில் முளைப்புரை எனப்படும் கீற்று கொட்டகை அமைக்கப்படும். அம்மனுக்கு காப்பு கட்டி திருவிழா தொடங்கும் நாளில் அந்த கொட்டகையில் முளைப்பாரி போடுவார்கள். ஊரில் உள்ள பெண்கள் அனைவரும் முளைப்பிறை கொட்டகையில் கூடுவார்கள். முளைப்பாரி குடம் அல்லது கூடையில் 21 வகையான தானிய விதைகளை பரப்பி நீருட்டு முளையிடுவார்கள். அம்மனுக்கு 21 புத்திரிகள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் 21 தானியங்கள் முளையிடப்படுகிறது. முளையிடப்பட்ட கூடைகள் அல்லது குடங்களை பனையோலை பெட்டியை கொண்டு சூரிய ஒளி படாமல் மூடி வைப்பார்கள். தினமும் நீர் தெளிக்க ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த பெண் நீராடி தூய உடையை உடுத்திக்கொண்டு இந்த பணியை செய்து வர வேண்டும். முளை கருகினாலோ வளராவிட்டாலோ நீர் தெளிக்கும் அந்த பெண்ணை பொறுப்பேற்று அம்மனிடம் தண்டனிட வேண்டும் என்பது விதி. முளைப்பாரி போடும் பெண்களின் விரத முறை பக்தி பூர்வமானது. தலையில் எண்ணெய் வைக்காமலும் சீப்பு கொண்டு சீவாமலும் இருக்க வேண்டும். சுத்தமான ஆடையை அணிய வேண்டும். அலங்காரம் இல்லாமலும் எளிமையாக இருக்க வேண்டும். குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் வெந்நீரை பயன்படுத்தக்கூடாது. தொலைக்காட்சி சினிமாவெல்லாம் பார்க்கக்கூடாது. எப்போதும் இறை சிந்தனையுடனே இருக்க வேண்டும். ஊர் விட்டு ஊர் போகக்கூடாது. அந்நியர்களை வீட்டில் சேர்க்கக்கூடாது. இந்த விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். முளை வளரும் அந்த 9 நாட்களும் பெண்கள் இரவில் கும்மி கொட்டி அம்மனை வணங்கி முளைப்பாரி நன்கு வளர வேண்டும் என்று வேண்டி பாடுவார்கள். ஒவ்வொரு நாள் வளர்ச்சியை பார்த்து பெருமையாக பேசுவார்கள். யார் வீட்டு முளைப்பாரி நன்கு வளர்ந்துள்ளதோ அதை அம்மனின் அருளாக நினைத்து வணங்குவார்கள். விதை முளைக்காத முளைப்பாரிக்கு சொந்தக்காரர்கள் முளை நன்கு வளர்ந்த வீட்டில் அடுத்த விதைப்புக்கு விதைகளை பெற்றுக்கொள்வார்கள். 9 நாட்கள் வளர்ந்த முளைப்பாரியை பெண்கள் சுமந்து கொண்டு 10ஆம் நாளன்று மேல தாளத்தோடு ஊர்வலமாக செல்வார்கள். அம்மன் கோயிலுக்கு முன்னால் அவற்றை வைத்து கும்மி கொட்டி குலவையிட்டு பாட்டுப்பாடி அம்மனை தொழுவார்கள். தொன்று தொட்டு நடத்தப்படும் இந்த முளைப்பாரி விழா வேளாண்மையை வழி வழியாக செழிப்பாக கொண்டு செல்லவும் இயற்கையை நேசிக்கவும் கொண்டாடப்படுகிறது. முளைப்பாரி எடுப்பதால் கிராமத்தில் உள்ள நீர்நிலைகள் நிறையும் என்பதும் நீர்நிலைகளில் உள்ள உயிரினங்கள் பாதுகாக்கப்படும் என்பதும் நம்பிக்கை. மேலும் முளைப்பாரியில் வளர்ந்த பயிர்களின் வளர்ச்சியை கண்டு அந்த ஆண்டின் விளைச்சல் எப்படி இருக்கும் என்பதை கணிக்கும் சடங்காகவும் முளைப்பாரி எடுக்கும் வைபவம் கருதப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.